சென்னை T P I வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். மத்திய பேருந்து நிலையம் அருகே நடந்த டிப்போ ஜாக் ஆலோசனைக் கூட்டத்தில் அறிவிப்பு. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே இன்று மதியம் மூன்று மணிக்கு நடந்தது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் டிப்போ ஜோக் மாநில அமைப்பின் சார்பில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டு வந்தது. இதுகுறித்து கடந்த மாதம் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் டிப்போ ஜோக் அமைப்பினர் நேரடியாக பேசி விளக்கம் அளித்தனர். இருப்பினும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை குறிப்பிட்டு அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்வது உள்ளிட்ட முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரி வரும் ஜூலை இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் சென்னை T P I வளாகத்தை தொடர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் பேரமைப்பினுடைய மாநில அளவிலான ஆலோசனை கூட்டம் இன்று திருச்சியிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சில முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று என்பது தமிழ்நாட்டின் தொடக்க கல்வித்துறையை பெரும் வீழ்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய அரசாணை என்பதாலும், தமிழ்நாட்டின் மாணவர் நலன், கல்வி நலன், ஆசிரியர் நலனுக்கு எதிரானது என்பதாலும், ஆசிரியர்களுடைய அறுபது ஆண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த முன்னுரிமையை பாதிக்கக்கூடிய அரசாணை என்பதாலும், பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய அரசாணை என்பதாலும் அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், தமிழ்நாட்டில் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அந்த அநீதியை களைந்து இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், திராவிட முன்னேற்றக் கழக அரசு தனது தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், கடந்த அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சென்னையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையில் டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பனிரெண்டு கோரிக்கைகள் தொடர்பாக தொடக்க கல்வித்துறை ஆணைகள் வெளியிட வலியுறுத்தியும், கடந்த சில ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு உரிமையை மீண்டும் வழங்கிட வலியுறுத்தியும், தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், மாணவர்களுடைய கற்பி கற்றல் திறனை பாதிக்கக்கூடிய வகையில், ஆசிரியர்களுடைய கற்பித்தல் பணியை பாதிக்கக்கூடிய வகையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எண்ணும் எழுத்தும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தியும், ஆசிரியர்களுடைய பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவையில்லை என்கிற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. தகுதி தேர்வு தேவையில்லை என்பதை தமிழ்நாடு அரசு கொள்கை முடிவாக அறிவித்து நீதிமன்றத்தில் தெரிவித்திட வலியுறுத்தியும், இப்படி எங்களுடைய முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பிலே தொடர் போராட்ட நடவடிக்கைகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக வருகிற ஜூலை இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் சென்னையில் பேராசிரியர் அன்பழகனார் ஒருங்கிணைந்த கல்வி வளாகம் என்று சொல்லக்கூடிய டிபிஐ வளாகத்தை மாநிலம் முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களை திரட்டி எங்களுடைய முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கடுமையான தொடர் முற்றுகை போராட்டத்தை நடத்துவதென இன்றைய டிட்டோஜாக்கினுடைய மாநில ஆலோசனை கூட்டமானது முடிவு செய்திருக்கிறது.
குறிப்பாக இருநூத்தி நாற்பத்தி அந்த அரசாணை.
எனவே எங்களுடைய போராட்டம் என்பது எங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொடக்க கல்வி ஆசிரியர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய அறிவிப்பை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு மாநில டிட்டோஜாக் உயர்மட்ட குழு உறுப்பினர்களை அழைத்து எங்களுடைய கோரிக்கைகளை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மாநில டிட்டோஜாக் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களை வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு, சரியாக சொல்வதென்றால் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி கல் பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயலாளர் அவர்கள் எங்களை சென்னையிலே தலைமைச் செயலகத்திற்கு எங்களை அழைத்து பள்ளிக்கல்வித்துறையினுடைய கூட்ட அரங்கிலே வைத்து மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களோடு ஒன்றரை மணி நேரம் இந்த அரசாணை ஜிஓ இருநூத்தி நாற்பத்தி மூன்று சம்பந்தமாக ஒரு விரிவான பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். எங்களுடைய கருத்துக்கள், அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று எவ்வாறான பாதிப்புகளை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தும், ஆசிரியர்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, பள்ளிகளுக்கு என்ன பாதிப்பு இருக்கிறது அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் நாங்கள் விரிவாக எடுத்து சொன்னோம். அதையெல்லாம் பொறுமையாக கேட்ட பள்ளிக்கல்வித்துறையினுடைய மதிப்பிற்குரிய செயலாளர் அவர்கள் மீண்டும் எங்களை அழைத்து பேசுவதாக சொன்னார்கள். அதற்குள்ளாக நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் தொடங்கின. எங்களை அழைத்து பேசுவார்கள் என்று எதிர்பார்த்திருந்த சூழலில் அந்த இருநூத்தி நாற்பத்தி மூணை பயன்படுத்தி அவர்கள் அந்த ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் எங்களுடைய போராட்டத்தை இப்போது நாங்கள் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள், பேச்சுவார்த்தையை நம்பி நாங்கள் சென்றோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. வைத்திருக்கிற முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளும் வந்து நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகளே கிடையாது. எல்லாமே நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகள் தான். நீங்கள் அதில் அதில் இருக்கிற எந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியாத கோரிக்கை? அதாவது இப்போ தன்பங்கேற்பு ஓய்வு திட்டம் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலேயே எழுத்து மூலமாக சொன்ன வாக்குறுதி. இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வேணும்னு கேட்கிறோம். அதுவும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற கோரிக்கை. சரண் விடுப்பு ஒப்படைப்பு கடந்த அதிமுக ஆட்சியிலே ரத்து செய்யப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பின்பு அதை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். அவர்கள் நிரந்தரமாக நிறுத்திவிட்டார்கள். அதெல்லாம் வந்து திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவோம் என்று சொன்ன வாக்குறுதிகள். அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் நாங்கள் சொல்லியிருக்கிற முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளுமே தமிழக அரசு நினைத்தால் நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகள். அதில் பெரும்பாலான கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா பணப்பலன் சார்ந்த கோரிக்கைகளே கிடையாது. அதனால எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகள் கிடையாது. அரசு வந்து எங்களை அழைத்து பேசியது. இந்த அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அதில் எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பேசுகிறார்கள், அமைச்சர் அவர்கள் பேச பேச்சுவார்த்தை நடத்தியுமே எங்களுடைய கோரிக்கை நிறைவேறல. பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயலாளர் அவர்கள் கூப்பிட்டு பேசி பேச்சுவார்த்தை நடத்தியுமே எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லை. அப்படி இல்லாத சூழ்நிலையில் நாங்கள் போராட்டத்திற்கு செல்வதை தவிர எங்களுக்கு வேற வழியே கிடையாது. அந்த அடிப்படையில் தான் டிட்டோஜாக் தொடர்ந்து போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிறது. வார்த்தைக்கெல்லாம் போனோம். அரசு அரசு அரசை நம்பணும். எப்படின்னா நம்பித்தாகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா ஒரு அரசாங்கம் பேச்சுவார்த்தை கூடும்போது நான் கண்டிப்பாக நாம் பேச்சுவார்த்தைக்கு போகணும். பேச்சுவார்த்தைக்கு சென்றோம், அமைச்சரோடு பேசினோம், பள்ளிக்கல்வித்துறையுடைய செயலாளரோடு பேசினோம், இயக்குனர் பெருமக்களோடு பேசியிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு தீர்வில்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில நாங்கள் எங்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் நாங்கள் வந்து அரசாங்கம் எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்று நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு தான் எங்களுடைய போராட்ட நடவடிக்கைகளை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். வார்த்தையில் ஒரு அந்த முப்பது கோரிக்கைகளில் பனிரெண்டு கோரிக்கைகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஏற்றுக்கொண்ட அந்த கோரிக்கைகளில் இதுவரை இதுவரைக்கும் ஒரு ஆணை கூட எங்களுக்கு வரவில்லை.
அதுதான் பிரச்சனை. இப்படி முப்பது கோரிக்கைகள் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக கடந்த இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை புதிதாக வெளியிட்டு விட்டார்கள். அப்போ அது மேலும் முப்பது கோரிக்கை என்பது முப்பத்தோரு கோரிக்கையாக உயர்ந்து விட்டது. ஆமா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிஓ இருநூத்தி நாற்பத்தி மூணின் படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள்லாம் அதை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை புள்ளி விவரம் வெளியிடுகிறது. ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ஆசிரியர்கள் பணியாற்றக்கூடிய தொடக்க கல்வித்துறையில வெறும் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் தான் அந்த ஜிஓ இருநூத்தி நாற்பத்தி மூணை பயன்படுத்தி இன்றைக்கு பணிமாறுதல் ஆணைகளை பெற்றிருக்கிறாங்க. அப்போ அது ஒரு மிகப்பெரிய தோல்வி. அது அரசா பள்ளிக்கல்வித்துறை நினைத்த மாதிரி ஆசிரியர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு அரசாணையாக இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. எனவே தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய தொண்ணூறு சதவீதம் ஆசிரியர்களை பாதிக்கக்கூடிய ஒரு அரசாணை அப்படின்னு நாங்கள் சொன்னது உண்மையாகிவிட்டது. தொடக்க கல்வித்துறைக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சில சங்கங்கள் அதை ஆதரிப்பதாக நினைத்துக் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய அந்த அவர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு பள்ளிக்கல்வித்துறை செயல்படுவது என்பதுதான் எங்களுக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களில் தொண்ணூத்தைந்து சதவீதம் ஆசிரியர்களை உள்ளடக்கிய சங்கங்களுடைய கூட்டமைப்பு தான் டிட்டோஜாக் என்கிற கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை கடுமையாக எதிர்க்கிறது. எனவே ஆசிரியர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழ்நாடு அரசு இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.